எல்லா புகழும் இறைவனுக்கு. இந்த படத்துடைய ட்ரெய்லர் பார்த்துட்டு நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். ஆனால் இன்றைக்கி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி ரிவ்யூவர்ஸ் அத்தனை பேருமே நம்ம ட்ரெய்லரை பார்த்துருக்குறாங்க அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய வாயிலேருந்து வந்த வார்த்தைகளும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அத்தனை பேருமே நம்ம வீடியோவை, நம்ம ட்ரெய்லரை பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது தான். நம்ம ட்ரெய்லருக்கு கொடுத்த ரிவ்யூவை அத்தனை பேருமே பார்த்துருக்குறாங்க அப்படிங்கிறதுக்கு சாட்சியாக தான் இன்றைக்கி அத்தனை பேர் வாயிலுமே ஒரே வார்த்தையாக இன்றைக்கி நான் பார்த்தேன் இன்றைக்கி. ஏன்னா இந்த படத்தை மற்றவங்க என்ன மாதிரி கண்ணோட்டத்தில் பார்த்துருக்குறாங்க அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு சில பேருடைய ரிவ்யூஸ் வந்துட்டு போய் பார்த்தேன். அப்போ பார்த்தப்ப நான் இந்த படத்துடைய ட்ரெய்லருடைய ரிவ்யூவுக்கு என்ன கொடுத்தனோ அந்த ரிவ்யூ அப்படியே கொடுத்துருக்குறாங்க எல்லாருமே. இந்த படத்துடைய ட்ரெய்லரில் வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லியிருந்த ஒரு விஷயம் என்னென்னா, இந்த படத்துடைய சாயல் முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் வெளியான மேட் மேக்ஸ் ஃபியூரி ரோட் சாகாவுடைய ஒரு பார்ட்டு ஃபியூரியோசா அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருந்தது. ஸோ அந்த பார்ட்டை பற்றி எனக்கு பெரிய அபிப்பிராயம் கிடையாது. பட் மேட் மேக்ஸ் சாகாவுடைய கண்டென்ட்டுன்னு சிலது இருக்குது, அந்த படத்துடைய மெட்டீரியல், அந்த படத்துடைய கான்செப்ட்னு சில விஷயங்கள் இருக்குது. ஸோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தில் பயன்படுத்தியிருக்கிறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா அந்த வாகனம் அப்படிங்கிற அந்த வாகனம்லாம் அந்த வண்டியில் வெஹிக்கிள்லாம் வச்சு சும்மா பட்டையை கிளப்பியிருக்கிறாங்க இந்த படத்தில். கிட்டத்தட்ட அப்படியே மேட் மேக்ஸ் சாகா மாதிரியே பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். மெட்டீரியல்லாம் ப்ராப்பர்ட்டி ரவுண்டெல்லாம் வேறு வேறு லெவல் படத்தை வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு இந்திய படம் அப்படின்னே சொல்ல முடியாது. ஏன்னா நம்மளுக்குன்னு உண்டான ஒரு திறமையே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சினிமா இயக்குநர்கள்ட்ட அதை கொண்டுட்டு வரணும்னு நினைக்கல யாருமே. எனக்கு தெரிஞ்சு சமீபத்தில் ஒரு ரயில்னு ஒரு படம் பார்த்தேன். அந்த படமெல்லாம் கூட ஒரு மிகப்பெரிய தாக்கம் அப்படிங்கலாம். பட் பெரிய பெரிய இயக்குனர், பெரிய பெரிய தயாரிப்பாளர் அப்படின்னா நம்ம அஞ்சாமை படத்தை கூட விட்டுட்டேன். அதெல்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி படம் பண்ணுறதுக்கெல்லாம் இங்கே யாருமே இல்லை. ஸோ இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு கான்செப்ட் சொல்ல போகிறாங்க அப்படின்னாலே முதல்ல அது ஹாலிவுட் தரத்துக்கு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களே தவிர இது நமக்கான ஒரு படமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல வந்துட்டு யாருமே அந்த போக்குக்கு போகிறதே கிடையாது, அந்த எண்ணத்துக்கு. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா ஹாலிவுட் இறக்குமதி. எல்லா படத்துமே வஞ்சனை இல்லாமல் அடித்து வச்சுருக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா மேட் மேக்ஸ் ஃபியூரி சாகா, அந்த அதாவது ஃபியூரியஸ் அந்த படத்துடைய மொத்த படமுமே சொல்லலாம் மேட் மேக்ஸ். ஏன்னா ஃபியூரி சாகா, ஃபியூரியோசாங்கிறதுலாம் அந்த படத்தில் வந்து ஒரு ஒரு பார்ட்டு, இரண்டாம் பாகம், முதலாம் பாகம், மூன்றாம் பாகம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவத்தார், அதுக்கப்புறம் டியூன். பசுபதியை நான் போஸ்ட்டில் பார்த்தப்ப என்னடா அது டியூன் கதாபாத்திரத்தையும் கூட விட்டிங்களான்னு தான் நான் நினச்சேன். நான் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பல ஹாலிவுட் படங்கள் அப்படியே scene by scene by scene by scene by உட்காந்து மெனக்கெட்டு அதுக்கு இவங்க ஸ்கிரிப்ட் போட்டிருக்கிறாங்க. ஏன்னா எந்த வகையிலையும் வந்துட்டு இதில் மகாபாரதம் வாட வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருந்திருக்கிறாங்க. கதையுமே இப்போவே கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மகாபாரதத்தோட கதை இது, பிரபாஸுடைய கதாபாத்திரம் என்னவாக இருக்கும்னு பொதுவாக ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குழப்பி வச்சுருக்காங்க. யாருக்கு வந்துட்டு மகாபாரதத்துடைய கதாபாத்திரங்களுடைய கதை எல்லாருக்கும் தெரியுமோ, மகாபாரதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒட்டுமொத்த ஒரு பார்ட்டாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய கதாபாத்திரங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு தனி கதை இருக்குது. இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி சப்ஜாடாக எனக்கு மகாபாரதமே வந்து அத்துப்படி அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த படம் வந்துட்டு எக்ஸ்ட்ராடினரியாக இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜியில் நீங்கள் இந்த படத்தை பார்த்துருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு நாங்கள்லாம் சின்ன குழந்தையா இருந்தப்போ, சின்ன பிள்ளையா இருந்தப்போ வீட்டில் உருண்டு விளையாண்டு இருந்த காலத்தில் மகாபாரத தூர்தர்ஷனில் ஓடும். ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா குளிச்சுட்டு என்னத்தை தின்னுட்டு வந்து உட்காந்துருந்தோம். படா எப்படா வந்து படம் போடுவாங்க. ஹிந்தியில் ஓடும். அவன் அங்கேருந்து வருவான் பூன்னு சங்கு ஊதிக்கிட்டு மகாபாரத். ஸோ அந்த மாதிரி மகாபாரத்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் தமிழில் எவ்வளோ பண்ணிட்டாங்க, சன் டிவியில் கூட பண்ணாங்களாட்டிருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் கூட தமிழில் பண்ணாங்க. பட் அது பார்க்கல நாங்கள். அந்த மாதிரி நான் சொல்ல வர்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜியில், இன்றைக்கி இருக்கக்கூடிய டெக்னாலஜியில் ஒரு மகாபாரதம் கொடுத்துருக்குறாங்க. அது அந்த கல்கி அவதாரம்லாம் அடுத்த பார்ட்டில் தான் காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கதை அப்படின்னு பார்க்கும்போது இதுதான் இந்த படத்தோடைய ஒர்க்கை பற்றி தான் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஒரு ஒரு சீனுமே வந்து பார்த்திங்கன்னா பட்டையை கிளப்பியிருக்கிறாங்க. எல்லாமே Hollywood copy, Hollywood copy, Hollywood copy. ஒரு தமிழுக்கு உண்டான, ஒரு தெலுங்குக்கு உண்டான, ஒரு மலையாளத்துக்கு உண்டான எந்த அடையாளமும் கிடையாது. குறிப்பாக நிறைய கதாபாத்திரங்கள், துல்கர் சல்மான்லாம் படத்துக்குள்ளே இருக்கிறாரு. அதே மாதிரி நிறைய பேர் சின்ன சின்ன ரோலில் பண்ணியிருக்கிறாங்க. தெலுங்கு காமெடி நடிகர் கவுண்டமணி செட்டு பிரம்மானந்தம் அவர் இருக்கிறாரு. மிருணாள் தாக்கூர் ஒரு சீன் வராங்க. இந்த மாதிரி நிறைய நடிகர்கள், சின்ன சின்ன நடிகர், சோபனா இருக்கிறாங்க, எல்லாம் இருக்கிறாங்க. <clears throat> But இவங்களுக்கெல்லாம் ஏன் ஒரு பெரிய கதாபாத்திரத்தை கொடுத்து இன்னும் படத்தை தூக்கி நிறுத்திருக்கக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த படமே முழுக்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா படம் ஃபுல்லாகவே லாகு தான். அந்த ஒரு ஒரு ஆக்ஷன் சீனெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ஹாலிவுட்டுக்கு தரத்துக்கு படம் பண்ணியிருக்கிறாங்க, ஹாலிவுட் தரத்துக்கு படம் பண்ணியிருக்கிறாங்கன்னு இவங்களுக்கு சொல்லணும். ஸோ அதை சொல்ல வச்சுட்டாங்க, ஹாலிவுட் தரத்துக்கு படம் பண்ணியிருக்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, என்னையை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஹாலிவுட் படத்துலேயே உட்காந்தா மாதிரியே ஒரு எஃபெக்டெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அந்த அந்த ஃபைட், அந்த கார், அந்த வாகனம் சொன்னேன் இல்லையா, அந்த மேட் மேக்ஸ் மாதிரியான அந்த ஃபைட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அரை மணி நேரம் 20 நிமிஷத்துக்கு மேலே போகுது. அதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா நிறையா வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜியை வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இப்போ டெக்னாலஜி வைஸாக இந்த படத்தை பார்த்தோம் அப்படின்னா, இனி வர்ற இருக்கக்கூடிய கோட்டாக இருக்கட்டும், இந்தியன் 2வாக இருக்கட்டும், இதை முன்னால் பிச்சை எடுக்கணும். இந்தியன் 2வை பற்றி சொன்னதுனால எனக்கு கமலஹாசன் ஞாபகத்துக்கு வருது. ஆண்டவரெல்லாம் வச்சு செஞ்சுட்டாங்க. இதை கமலஹாசனடா இது, என்னடா இப்படி பண்ணி வச்சுருக்கிறீங்க, என்ன மாதிரி நடிகன்டா அவன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமலஹாசன் கதாபாத்திரம்லாம் வேறு லெவல். இது கமலா இல்லை கமலையும் சிஜி பண்ணிட்டானுங்களாங்கிற அளவுக்கு தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தரமாக அடித்து வச்சுருக்கிறாங்க, இல்லை வீணாக்கி வச்சுருக்கிறாங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சம்பவம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த KALKI 28 38 98 AD 48 58 ஏதோ போட்டு வச்சுருக்கிறாங்க. மனசில் நிற்க மாட்டேங்குது.
ரைட்டு, இப்போ இன்னும் ஒரு கதாபாத்திரத்தை பற்றி பேசியே ஆகணும். இவர் தான் அல்டிமேட். ஹீரோவை பற்றி சொல்லுங்கண்ணா. ஹீரோவை பற்றி சொல்கிறதுக்கு அங்கே என்ன இருக்குது? நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இது மகாபாரதத்தோட ஒரு லீடு அப்படின்னு. லீடு கொடுத்துட்டேன் உங்களுக்கு. மகாபாரதத்தோட ஒரு லைன் கதை இது இந்த படத்தில் இருக்குது. மகாபாரதத்தை பற்றி சப்ஜெக்டாக தெரிஞ்சவங்க நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிங்க அந்த படத்தோட கதாபாத்திரம் யார் யாருன்னு. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜியில் அந்த படத்தை பண்ணியிருக்கிறாங்கன்னு முதல்ல சொல்லிட்டேன். ஸோ உங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ட்ரீட், இந்த மகாபாரத ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ட்ரீட்டு. அந்த ஜாடே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இவங்க இறங்கி அடிச்சிருக்கிறாங்க ஹாலிவுட் தரத்துக்கு. ரைட்டு, ரெண்டு கதாபாத்திரத்தை பற்றி நம்ம இன்னும் பேசலாம். பிரபாஸ் அந்த ஆளை வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீணாக்கி வச்சுருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த ஆளு வந்துட்டு ஒரு பேன் இண்டியன் ஹீரோ, அந்த ஆளை கொடுக்க வேண்டிய ஒரு ஓப்பனிங்கே வந்துட்டு அந்த ஆள் கொடுக்கல. அதுக்காக படம் முழுக்க சும்மா விட்டுட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா பரவாயில்ல. இந்த ஃபஸ்ட் ஹாஃப் வந்து இந்த ஃபஸ்ட் பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். சரி, செகண்ட் பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு செஞ்சுருப்பாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இன்னொரு கதாபாத்திரம் amitabhbachchan. ஐ தொழில்நுட்பத்தில் அவனை பார்க்க போகிறோம், இவனை பார்க்க போகிறோம், விஜயகாந்தை பார்க்க போகிறோம், விஜயை பார்க்க போகிறோம்லாம் நாம் பேசிகிட்டு இருக்க இந்த காலத்துக்கட்டத்தில் அஸ்வின் பட், நாக் அஸ்வின் நினைக்கிறேன், இந்த படத்தில் ஏற்கனவே மகாநதி படம் பண்ணியிருக்கிறாங்க. சும்மா இறங்கி அடிச்சிருக்கிறாங்க ஐ தொழில்நுட்பத்தில், ஏஐ தொழில்நுட்பத்தில், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் நினைக்கிறேன். அமிதாப் பச்சனை சும்மா உரி உரின்னு உரிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தோட கதாநாயகனே அமிதாப் பச்சன் தான். வேறு லெவலில் சம்பவம் பண்ணியிருக்கிறாங்க அமிதாப் பச்சனை வச்சுக்கிட்டு. இன்றைக்கி இருக்கக்கூடிய அமிதாப் பச்சன் கிடையாது. அவரை வந்துட்டு இப்போ டெக்னாலஜியில் பண்ணுறோம் இல்லையா, இப்போ ஒரு டெக்னிக் வந்து பார்த்தீங்கன்னா எந்திரனில் வேற ஒரு டூப் போட்டு அந்த ஃபைட் சீன்லாம் ரஜினிக்கு அந்த மாதிரி மாஸ்க் போட்டு விட்டு பண்ணியிருப்பாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு டெக்னாலஜிக்கல் அப்படின்னே சொல்லலாம். ஆளை வந்து டூப் போட்டு எடுத்துருக்குறாங்க அமிதாப் பச்சனுடைய மாஸ்க்கு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஐ தொழில்நுட்பம், ஏஐ தொழில்நுட்பம் இருக்கு இல்லையா, அதை வச்சு படம் முழுக்க ரகலை அமிதாப் பச்சனுக்கு தான். வேறு லெவல். இது பிரபாஸ் படமா, அமிதாப் பச்சனுடைய படமா, கமலோட படமா அப்படின்னு கேட்டால் பிரபாஸ் மூணாவது ரகம் தான். ரெண்டாவது ரகம் வந்துட்டு ரெண்டாவது இடம் வந்து பார்த்தீங்கன்னா கமல் கொடுக்கலாம். சாரி, மூணாவது இடம் வந்து பிரபாஸுக்கு, ரெண்டாவது இடம் வந்து பார்த்தீங்கன்னா கமலுக்கு, முதலிடம் வந்து பார்த்தீங்கன்னா அமிதாப்புக்கு. அந்த அளவுக்கு அடித்து தரம் பிரித்து வச்சுருக்கிறாங்க. பட் இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு ஹாலிவுட்டை மனசில் வச்சுக்கிட்டு எடுத்த படம். பல படங்களுடைய காப்பி. நான் ட்ரெய்லரில் நான் சொன்னேன் சொல்கிறேன் இல்லைங்களா, நீங்கள் வேணால் நம்ம ட்ரெய்லர் ரிவ்யூ போய் பாருங்கள். நான் இதைத்தான் சொல்லிருப்பேன். ஸ்டார் வார்ஸோடைய காப்பி இந்த படத்தில் இருக்குது, மேட் மேக்ஸ் காப்பி இருக்குது, அவதார் காப்பி இருக்குது, டியூன் காப்பி இருக்குது. அத்தனை ஹாலிவுட் படங்கள், சமீபத்திய படங்கள் எல்லாம் ஸ்கிரிப்டு போட்டு காப்பி அடித்து வச்சுருக்கிறாங்க. ஒர்க்கு நல்லா இருக்கான்னு கேட்டால் ஒர்க்கு நல்லா தரமாக இருக்குது. பட் ஹாலிவுட் படத்தை தான் ஞாபகப்படுத்துது. நம்மளுடைய ஞாபகம்னு ஒன்றும் சொல்லிக்க முடியாது. இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.